கொல்லிமலை குன்றில் அருள்பாலித்து மக்களுக்கு காவல் நிற்கும் மாசி பெரியண்ணன் சுவாமி. நாமக்கல் மாவட்டத்தில் குளிர்காற்று வீசி மூலிகைகள் வாசம் பரப்பும் கியாலிமலையில் இருக்கிறது பிரசித்தி பெற்ற மாசி பெரியண்ணன் சுவாமி கோயில். இவருக்கு சங்கிலி கருப்பு, நாட்டுமுனி, பெரியசாமி, பெரியண்ணன் என்று பல பெயர்கள் உண்டு. கொல்லிமலையின் உச்சியில் உள்ள மாசிக்குன்றில் வாழம்புல் என்ற ஒருவகை புல்லினால் அமைந்த சிறிய கூரைக் கட்டிடத்தில் வேங்கை வாகனத்தில் அமர்ந்து கம்பீரமாக காட்சியளிக்கிறார் மாசி பெரியண்ணன் சுவாமி. மாசி பெரியண்ணன் சுவாமிக்கு நாமக்கல், துறையூர், திருச்சி வட்டங்களில் பல கோயில்கள் உள்ளன. மாசிக்குன்றிலிருக்கும் இந்த கோயில்தான் மூலக்கோயில் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசிக்குன்றுதான் கொல்லிமலைத்தொடரில் மிகவும் உயர்ந்த மலைப்பகுதி. இந்த குன்று கோயிலுக்கு செல்ல மூன்று பாதைகள் உள்ளன. இம்மூன்று பாதைகளில் எந்த பாதையில் சென்றாலும் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற பிறகுதான் கோயிலை அடைய இயலும். பாதை நெடுக முட்புதர்களும் பாறை கற்களும் நிறைந்துள்ள செங்குத்தான மலைப்பாதையில் சற்று சிரமப்பட்டே நடந்து செல்ல வேண்டும். மாசி பெரியண்ணன் கோயில் மலை உச்சியை அடையும்போது சில்லென்று குளிர்ந்த காற்று நம்மை வருடும்போது களைப்பெல்லாம் காற்றையாடு காற்றாக கலந்து விடுகிறது என்கின்றனர் பக்தர்கள். அமாவாசை நாட்களில் கோயிலில் கூட்டம் களை கட்டுகிறது. பல நம்பிக்கைகள், வேண்டுதல்கள், நேர்த்திக் கடன்கள் எல்லாம் கோயிலைச் சுற்றி இடைவிடாது நடக்கிறது. குழந்தை வரம் கேட்டு தொட்டில் கட்டி வழிபடுவது இங்கு சிறப்பம்சமாகும். திருமணத்தடை நீங்கவும் சுவாமியை வழிபடுகின்றனர். வீடு கட்ட நினைப்பவர்கள் பலகை கற்களால் அடுக்கி கல்வீடு அமைப்பதும் நேர்த்திக் கடனாய் கிடாய் வெட்டுவதும் தொடர்கிறது. தீய சக்திகளின் பிடியிலிருந்து காக்க கோழிகளை வேல்களில் குத்தி வைப்பதும் தொடர்கிறது. மொத்தத்தில் மாசி பெரியண்ணன் சுவாமி கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி காலமெல்லாம் காத்து நிற்கும் ஒப்பற்ற காவல் தெய்வம் என்பது மலைவாழ் மக்களிடமும் பக்தர்களிடமும் தொடரும் நம்பிக்கை.